சீமானா ஒரு நாகரிகமாக சொன்னால் கருவியாக பயன்படுத்துது பாஜகன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கூலி ஆளாக பயன்படுத்துதுன்னு சொல்லலாம். வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நீ மகன் சொன்னால் இந்தியாவுக்கு மருமகன் ஆயிடுவியா? சும்மா வார்த்தை விளையாட்டு. தமிழ் தேசியம்னு வந்தால் தமிழ் தேசியத்துக்கு எதிரி எது? ஆரியம் தானே. திராவிடம்னே ஒன்று இல்லைன்றார் இவர். ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தில் பங்கு வாக்கணும், அதிகாரத்துக்கு போகணுன்ற ஆசையில் தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனால் seeman மட்டும் அதிகாரத்துக்கு ஆசைப்படவே இல்லை. அதை சொல்லிக்கிட்டு இதை வச்சு பணம் திரட்டிக்கிட்டு திரள் நிதியை வச்சுக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. சீமானை முழுமையாக நம்ம பிஜேபியில் போயிட்டு அவர் ஐக்கியமாக போகிறார்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு கூட்டணியாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்குடைய முதல் படியாக தான் இந்த எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது பாஜகலேருந்து. இந்த இடி ரைடு, அவர் சம்பந்தி வீட்டில் ரைடு, இளங்கோ வீட்டில் ரைடு, இதுக்கெல்லாம் பிறகு தான் எடப்பாடி அங்கே போய் பார்த்துருக்கார். ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவர் மோடியோ அமித்ஷோ இங்கே வந்து பேசினாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு போய் பேசினாங்க. இங்கே ஆயிரம் குறைகள் சொல்லலாம் எடப்பாடிகிட்ட, ஆனால் கட்சியை தனதாக்கிக்கிட்டார்ல, தக்க வச்சுக்கிட்டார்ல. அது ஓபிஎஸ்ஆல முடியல, டிடிஆல முடியல, சசிகலாவால முடியல.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு இரா குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து annamalai அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் seeman அவர்களும் ஒரே மேடையில வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு வித்தியாசமான தான் பார்க்கப்படுது. ஏன்னா இரண்டு பேருக்கும் வெவ்வேறு ஐடியாலஜிஸ் இருக்கு, ஆனா இரண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றதே ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. முதல்ல அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்றத விஷயத்தெல்லாம் தாண்டி அந்த இரண்டு பேரும் ஒரே மேடையை ஷேர் பண்றாங்கன்ற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் அதை வந்து நடுவில் அதை சேர்த்து வைக்கக்கூடிய மீடியேட்டராக பச்சைமுத்து இருக்கார்.
ம். ம்.
எஸ்ஆர்எம் கல்லூரியில் தான் அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர் பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கார். அதனால் அவர் வந்து ஏற்கனவே நேற்று போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்கார் seeman.
ம்.
அதுக்கு ஏற்கனவே வந்து சீமானை ஒரு கருவியாக, நாகரிகமாக சொன்னால் கருவியாக பயன்படுத்துது பாஜகன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கூலி ஆளாக பயன்படுத்துதுன்னு சொல்லலாம்.
ம்.
வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால். ஏன்னு சொன்னால் பெரியாரை பற்றி பாராட்டி பேசி அடையாளம் பெற்ற ஒரு seeman இப்போ வந்து பெரியாரை வந்து படு மோசமாக பொய்யெல்லாம் சொல்லி விமர்சிக்கிறார்.
ம்.
periyar சொல்லாதெல்லாம் சொன்னதாக சொல்லி விமர்சிக்க தொடங்கியிருக்காரு. அதுக்கு காரணம் வந்து பாஜக வந்து என்னென்னோ சொல்லி பார்த்து தமிழ்நாட்டில் பெரியாரை அவங்க என்ன நினச்சாங்க, ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் சாமி கும்பிட்றாங்க, எழுபது சதவீதம் சாமி கும்பிட்றாங்க தமிழ்நாட்டில். நிறைய கோயில் இருக்குது, அறுபது சதவீதம் தரம் கோயிலுக்கு போகிறாங்க. இவங்க periyar வந்து கடவுளை நம்புகிறவன் முட்டாள், காட்டுமிராண்டி இப்படிலாம் பேசுகிறாரு. அது பெரியாரை திட்டினோம்னா இந்த அறுபது எழுபது சதவீதம் பேர் நம்ம பக்கம் வந்துடுவான் அப்படின்னு நம்பி திட்ட ஆரம்பித்தாங்க. அவன் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அர்ச்சனை தட்டோட வெளியில் வர்றான். periyar திட்டுன்னு அர்ச்சனை தட்டு கீழே வச்சு periyar எப்படியா திட்டலான்னு கொடி பிடிக்கிறான்.
ம்.
அவனுக்கு புரியல, அது அது வேற இது வேறன்னு நினைக்கிறாங்க. அவர் சமூக சீர்திருத்தவாதியாக periyar நினைக்கிறாங்க. அவர் சாமி இல்லைன்னு சொன்னால் அது வரைக்கும் சொல்லிட்டு போகிறார். ஏன் சாமி இல்லைன்னு சொன்னார்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. ஆனால் வந்து அது நடக்கலை. அதுக்கப்புறம் தமிழ் அது இதுன்னு சொல்லி பார்த்தாங்க. காசி தமிழ்ச்சங்கம் நடத்துகிறோம் அது இதுன்னு, இதுலேயும் ஒன்றும் எடுபடலை. இப்போ கடைசியில் பெரியாருங்கிற பிம்பத்தை உடைத்தால் ஒழிய தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாதுன்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு பாஜகவுக்கு.
ம்.
அது அவங்களால முடியாது. அதுக்குத்தான் பெரியாரை பாராட்டி கொண்டிருந்த சீமானை விலைக்கு வாங்கி சீமானை வச்சு பெரியாரை திட்ட ஆரம்பித்தாங்க. அதுவும் எடுபடலை. ஈரோடு கிழக்கில் பார்த்துட்டோம். seeman வாங்கின ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு, பாஜக வாங்கின ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு, அது சேர்த்தாலும் இருபத்தி நாலாயிரம் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு தான் சீமானுக்கு கிடச்சிது. பிரதான எதிர்கட்சி போட்டியிடாமல் இருந்தும் கூட அவங்க கூட சீமானுக்கு ஓட்டு போடல admk.
ம்.
திமுக கொஞ்சம் பேர் போட்டிருக்காங்க, கொஞ்சம் பேர் போடாமல் இருந்திருக்காங்க ஒழிய, ஆனால் வந்து சீமானுக்கு யாரும் ஓட்டு போட தயாராக இல்லை. பெரியாரை திட்டக்கூடிய சீமானுக்கு ஓட்டு போட தயாராக இல்லை. பெரியாரை திட்டக்கூடிய பாஜக மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்கு. தீவிரமாக அவங்களே ஓப்பனாகவே சொன்னாங்க, நாங்கள் ஆதரிக்கிறோன்ட்டு.
ம்.
ஆக இப்போ வந்து சீமானை ஒழிய நம்ம பிஜேபியில் போயிட்டு அவர் ஐக்கியமாக போகிறார்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு கூட்டணியாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்குடைய முதல் படியாக தான் இந்த ரெண்டு பேரும் annamalai யும் சீமானும் ஒரே மேடையில் பேசுகிறத நான் பார்க்குறேன்.
நிகழ்ச்சி ஆனா இப்போ நீங்க வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திச்சாரு நேற்றைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அவர் வந்து அதை மறுக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை நான் சந்திக்கல, கே டி ராகவன் அவர்களை தான் நான் சந்திச்சேன், அவங்க இரண்டு பேரும் ஒரே ஹோட்டல்ல இருந்ததுனால நான் வந்து அவர்களை சந்திச்சு ஒரு தொழில்நுட்பத்தை ரீதியான ஒரு சந்தேகம் கேட்கறதுக்காக நான் போயிருந்தேன் அப்படின்றத அவர் சொல்றாரு.
ஃபோட்டோவே வந்திருக்கா. ம் ம் என்ன கேடி ராகவன் பெரிய தொழில்நுட்ப நிபுணர், அவர்கிட்ட போய் ஒரு சந்தேகம் கேட்க போகிறாரு?
ம். ம்.
வேறு ஆளே இல்லையா? என்ன தொழில்நுட்பம் சந்தேகம் கேட்க போனார்? அதை சொல்லட்டும் அவர்.
ம்.
கேடி ராகவன் தொழில்நுட்ப நிபுணரா?
ம். அப்புறம் அப்புறம் கே டி ராகவன் அவர்களை எதற்காக சந்திச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் சும்மா பொய்யை சொல்கிறது தான். அரசியல் தாங்க, வேற என்ன. ரெண்டு அரசியல்வாதிகள் சந்தித்தா அரசியல் பேசாமல் இருக்க முடியாது.
ம். ம்.
அரசியலுக்காக தான் சந்திச்சிருக்கார்.
இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ம-, மத்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இப்ப ஏற்கனவே annamalai அவர்கள் இருப்பாரா இல்லையா, கட்சியின் தலைவராக இருக்க போறாரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்கிற நிலையில நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைத்து ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அடுத்த இது தமிழ்நாட்டுடைய பிஜேபி என்ன நினைக்குது அந்த கருத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனால் எடப்பாடி போனவர் நிச்சயமாக கூட்டணி தான் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறதா தான் பரவலாக பேசப்படுது. ஸ்ட்ராங்காக annamalai யை எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி, annamalai இருக்கக்கூடாது, அதுக்கு சம்மதம்னா அவங்க கூட்டணின்ற மாதிரி ஒத்துக்கிட்ட மாதிரி தான் பேச்சு இருக்குது.
ம். ம்.
ஆனால் annamalai தூக்கிட்டாங்கன்னு சொன்னால் என்ன ஆகும்? annamalai அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நான் வந்து தலைவர் பதவிக்கான போட்டியில் நான் இல்லை, தொண்டனாக பணியாற்ற நான் தயார், மோடி கையை காட்டி என்ன வேலையை சொல்கிறாரோ அந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு தயாராக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி அப்போ தலைவர் பதவி தன்னை விட்டு போக போகுதுன்ற மாதிரியான ஒரு அறிகுறியை காட்டுற மாதிரி தான் அவரும் பேசுகிறாரு.
ம்.
அதனால் annamalai தூக்கலான்ற எண்ணம் இருக்கும். ஆனால் admk கூட்டணி இன்னும் உறுதிப்பட்டதாக தெரியல.
ம்.
வெளியில் வந்து கூட்டணி பற்றி பேசலைன்னு சொல்லி அட அமித்ஷா பார்த்து வந்து சொல்கிறார் எடப்பாடி. ஆனால் அமித்ஷா நாங்கள் கூட்டணி அமைஞ்சிச்சு சொல்கிறார்.
ம். ம்.
கூட்டணி அமைஞ்சிச்சுன்னு சொல்லும் பொழுது என்ன சொல்லணும்? என்டிஏ ஆட்சி அமைக்கும்ன்றார்.
ம்.
admk தலைமையில் தான் கூட்டணி அமைக்கணும். அதான் நீங்கள் வந்து அது தேசிய அளவில் என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி அதிமுகவுக்கு தான் இருக்குது.
ம்.
அதுக்கு தான் ஓட் பேங்க் அதிகம், அதுதான் பெரிய கட்சி. அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க, வெளியில் சொல்ல டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, போன தேர்தலில் இரு இருபத்தி நாலில் பாஜக கூட்டணி பதினெட்டரை சதவீதம் வாக்கு வாங்குச்சு எல்லாம் சேர்த்து, நீங்கள் இருபது சதவீதம் வாங்கினீங்க, ஒன்றரை சதவீதம் தானே, இதில் என்ன இருக்குது?
ம்.
ரெண்டு பேரும் பாதி பாதி, இரநூத்தி முப்பத்தாலு நீங்கள் நூற்றி பதினெண்டு நில்லுங்க, நாங்கள் நூற்றி பதினெண்டு நிற்கிறோம்.
ம்.
வேணா அந்த ஒன்றரை சதவீதத்துக்காக அந்த ப எங்கள் கூட இருக்கிற கூட்டணிகள் சின்ன சின்ன கட்சிகள், ஜி கே வாசன், ஒரு பச்சைமுத்து, இந்த மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் சீட்டு கொடுத்துக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற கண்டிஷன் annamalai நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் வச்சு தான் பேசப்படுது.
ம். Okay sir.
அப்படி வச்சாங்கன்னா நூற்றி பதினேழுக்கு நிச்சயமாக எடப்பாடி ஒத்துக்கவே மாட்டார். ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னால் அவருக்கே அடைஞ்சிரும். ஆனாலும் அழுத்தம் கொடுக்குறாங்க, எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது பாஜகலேருந்து. இந்த இடி ரைடு, அவர் சம்பந்தி வீட்டில் ரைடு, இளங்கோ வீட்டில் ரைடு, இதுக்கெல்லாம் பிறகு தான் எடப்பாடி அங்கே போய் பார்த்துருக்கார். போன பத்தொம்போது தேர்தலில் அவங்க இங்கே வந்து பேசினாங்க இல்லையா? அமித்ஷா இங்கே வந்தார், போயிட்டு ஹோட்டலில் சந்தித்து பேசினாங்க. இப்போ இங்கேருந்து அவங்க அங்கே போய் பேசுகிறாங்க. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவர் மோடியோ அமித்ஷா இங்கே வந்து பேசினாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு போய் பேசினாங்க. அதுக்கு முன்னாடி தான் வாஜ்பாய் எல்லாம் இங்கே வந்து தான் பேசினாங்க பாஜகலேருந்து. ஆனால் இப்போ வந்து இவங்க இங்கேருந்து டெல்லியில் போய் சீட் அப் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற அப்பாயின்மெண்ட் கிடைக்குமோ கிடைக்காதோன்ற மா வகையில் நான் கட்சி அலுவலகத்துக்கு தான் வந்தேன், யாரையும் பார்க்க வரலன்னு சொல்லி அதுக்குன்னு பிறகு கிடைச்சி இங்கேருந்து இவருடைய அணி ஆட்கள்லாம் வர சொல்லி, கேபி முனுசாமி இவங்கெல்லாம் வர சொல்லி, அதன் பிறகு மூன்று காரில் மாறி கள்ளத்தனமாக போய் சந்தித்த மாதிரி தான் சந்திச்சுட்டு வந்திருக்காங்களே ஒழிய மற்றபடி வந்து எதுவுமே வெளிப்படையாக சொல்லலை. இன்னும் அந்த கூட்டணி எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அது உறுதி செய்யப்பட்டதாக நான் அவர் உறுதி செய்ததாக தெரியல.
Okay.
பிஜேபியில் சொல்கிறாங்க, அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க, இல்லைன்னா பிரச்சனையாகும். இதுக்கு நடுவில் செங்கோட்டையன் வேற வச்சு விளையாடுறாங்க, அவரை வச்சு இந்த கட்சியை திரும்ப இன்னொரு அணியை உருவாக்கலான்ட்டு.
ம்.
எனக்கு என்னமோ அது வெற்றி பெறும்னு தோணலை.
செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமை.
செங்கோட்டையன் வந்து ஒரு தலைமைக்கு கட்சிக்கு எதிராக வந்து ஒரு ரிபல் கேரக்டராக இருக்கணும் கட்சி தலைமைன்றது. இங்கே ஆயிரம் குறைகள் சொல்லலாம் எடப்பாடிகிட்ட, ஆனால் கட்சியை தனதாக்கிக்கிட்டார்ல, தக்க வச்சுக்கிட்டார்ல.
ம்.
அது ஓபிஎஸ்ஆல் முடியல, டிடிஆல் முடியல, சசிகலாவாயால முடியல, இவர் பண்ணிட்டார்ல. அந்த மாதிரியான ஒரு திறமை செங்கோட்டை இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க எல்லாரும் admk. செங்கோட்டையன் கூட எத்தனை எம்எல்ஏ admk எம்எல்ஏ உள்ளே உட்காந்தாங்க?
ம்.
செங்கோட்டையன் உள்ளே உட்காந்தார். எத்தனை பேர் உள்ளே உட்காந்தாங்க? அவர் மட்டும்தான் இருந்தார் வெளிநடப்பு பண்ணாமல். ஆக அவருக்கு பின்னால் யாரும் இல்லை.
ம்.
அதனால் அவரை வச்சு ஒரு அணியை உருவாக்கலான்ற முயற்சியும் எடுபடாது அப்படின்ற ஒரு இது வந்திருக்கும்போது பாஜக புரியும் போது அடுத்து வேறு யாரை வச்சு பண்ணலாம்.
ம். ம்.
ஒருவேளை admk கூட்டணி வரலன்னா சீமானை சேர்த்துப்போம், ஒரு எட்டரை பர்சன்ட் ஓட்டு இருக்குல்ல, எட்டு சதவீதம்.
அதான் சார், இப்போ seeman அவர்கள் இன்றைக்கு பேசிய கருத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நான் வந்து முதல்ல தமிழ் தேசியத்தை தான் பார்க்கிறேன், அப்புறம் தான் இந்திய தேசியத்தை பத்தி பா-, பார்க்கிறேன்றாரு. ஆனா annamalai அவர்கள் வந்து நாங்க இரண்டு பேரும் ஒண்ணுதான், வேற வேற இல்ல, நான் இந்திய தேசியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன் அப்படின்றத குறிப்பிடுறாரு.
ம்
ஆனா seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முதல்ல அம்மா அப்பாவை பார்ப்போம், அதுக்கப்புறமா ஆஹ் அத்தைக்கு அம்மா அப்பாவினுடைய மகனாக முதல்ல இருப்போம், அதுக்கப்புறமா அத்தைக்கு மருமகனா இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த ஒரு ஃப்ரேஸை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது?
இதெல்லாம் சும்மா வார்த்தை விளையாட்டுங்க.
ம்.
என்ன தமிழுக்கு இருக்குன்னா இந்தியாவுக்கு நீ வந்து மருமகனா?
ம்.
தமிழ் தமிழ்நாட்டுக்கு நீ மகன் சொன்னால் இந்தியாவுக்கு மருமகன் ஆயிடுவியா?
ம்.
தேசியம் வந்து உனக்கு மருமகள் ஆகிடும், மருமகன் ஆகிடுவியா தேசியத்துக்கு? இதெல்லாம் சும்மா வார்த்தை விளையாட்டு.
ம்.
அதாவது தன் ச செய்கிற த வந்து தில்லுமுள்ளு இந்த மாதிரியான ஒரு கொள்கை இல்லாத ஒரு செயல்பாடு, இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிசம், சந்தர்ப்பவாத செயல்களுக்கெல்லாம் வந்து நியாயப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி இதே வார்த்தையில் விளையாண்டுட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
அதான் சார்.
seeman வந்து தமிழ் தேசியம்னு வந்தால் தமிழ் தேசியத்துக்கு எதிரி எது?
ம்.
ஆரியம் தானே.
ம்.
திராவிடம்னே ஒன்று இல்லைன்றார் இவர். திராவிடமா எதிரி தமிழ் தேசியத்துக்கு?
ம்.
ஆரியம் தான் எதிரி.
இப்போ இன்றைக்கு வந்து ஆங்கிலத்தை வந்து ரொம்ப எதிர்த்து பேசியிருந்தாரு. ஆங்கிலம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆஹ் மருத்துவத்தை ஆங்கிலத்துல படிக்க முடியுமா, பொறியியலை ஆங்கிலத்துல படிங்கிற அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடுறாரு. ஸோ அது வந்து அப்போ இப்ப மறுபடியும் வந்து நீ மராட்டியனா இருந்தாலும் ஒரு பெருமை மிக்க மராட்டியனா இரு, இப்ப தமிழன்னா ஒரு அதுல ஒரு கர்வம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் குறிப்பிடுறாரு.
தமிழனுக்கு கர்வம் உண்டு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஆனாலும் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம தமிழர்கள் உலக அளவில் இருக்கிறாங்க.
ம்.
உலக அளவில் பெரிய பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க. மா போய் நிறைய தமிழர்கள் போயிட்டாங்க, அங்கே பொறியியலாளரும் டாக்டராகவும் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆங்கிலத்தில் படித்ததுனால தான் இருக்க முடிஞ்சுது. தமிழ் மட்டுமே படிச்சிருந்தா இருக்க முடியுமா? தமிழ் வேணும், நம்ம தாய்மொழி, நம்ம தமிழ் அறிவு வேணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், தமிழ் பற்று வேணும், தமிழை மதிக்கணும், எல்லாம் ரைட்டு. ஆனாலும் வெளிநாடுகளுக்கு அளவுக்கு போய் நம்ம இந்த தமிழ்நாட்டில் மட்டுமே அவ்வளோ வேலை கிடைக்காதுல்ல.
ம்.
வெளிநாடு போனால் தான் நம்ம நல்லா இருக்கிறோம், தமிழ்நாடு உலகம் முழுதும் பரவி இருக்கிறோம்னு சொன்னால் ஆங்கிலமும் தெரிஞ்சதுனால தான். வட இந்தியர்கள் வந்து ஏன் அங்கே போகலை? குஜராத்திகள் தான் நிறைய போயிருக்காங்க வெளிநாடுகள்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அவங்க வியாபாரிகளாக தான் போயிருக்காங்களே ஒழிய ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ போகலை. நம்ம டாக்டராகவும் இன்ஜினியராகவும் நிறைய பேர் போயிருக்காங்க சொன்னால் ஆங்கிலம் பழைய தெரிஞ்சதுனால தான். அதனால் ஆங்கிலமே கூடாது, தமிழ் மட்டுமே போதும் அப்படின்றது வேலைக்கு உதவாத ஒரு விஷயம்.
ம். ம்.
தமிழ் தேவை, தமிழ் நம்முடைய மூச்சு. ஆனால் தொடர்பு மொழின்னு ஒன்று வேணும். அந்த தொடர்பு மொழி ஆங்கிலமாக இருக்கணுங்கிறது. இப்போ ஆங்கிலம் வேண்டான்னு சொன்னால் டெல்லியில் தொடர்பு கொள்றது என்ன பண்ணுவோம்?
அதான் சார்.
ஹிந்தியில் தான் தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கோம். அப்போ இந்தியா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும்.
அதுதான் சார், இப்போ வந்து அவர் ஆங்கிலத்தை எதிர்க்கிறாரு. அதே மாதிரி ஆங்கிலம் வந்து ஒரு நாலேஜ் இல்லை, அது வந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் டூல் தான் அப்படின்றதெல்லாம் குறிப்பிடுறாரு.
எ எந்த ஒரு மொழியும் வந்து டூல் தான்.
ம். ஆ.
இந்தியா இருந்தால் அது டூல் தான், மலையாளமாக இருந்தாலும் டூல் தான்.
ஓகே.
தாய்மொழி வந்து சிந்திப்பதற்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஒரு உத தாய்மொழியில் படித்தோம்னா எளிதில் சிந்திக்க முடியும். ஆனால் அது மட்டுமே போதாது.
ஆனா இப்போ ஒரு தமிழ் தமிழ்னு சொல்லக்கூடியவர் ஹிந்தியை வந்து படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடியாலஜி கொண்ட கட்சியோட சேர்க்கிறாரு.
அடுத்தது வருவார், அடுத்த ஒரு ஆங்கிலம் இல்லை என்றால் ஆரம்ப காலத்தில் திமுகவே ஒரு சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சேர போறாரு இல்ல சேரல அப்படின்ற ஆ.
ஆரம்பத்தில் வந்து அண்ணா வந்து தமிழ் மட்டுமே என்று சொல்லும் பொழுது ஆங்கிலம் வேண்டான்னு சொன்னால் அந்த இடத்துல இந்தி வந்து உட்காந்துடும் அப்படின்னு காமராஜர் சொன்னதாகவும், அதன் பிறகு தமிழ் ஆங்கிலம் என்று முடிவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆங்கிலம் இல்லை என்று சொன்னால் இங்கே ஒரு தொடர்பு மொழி வேணும்ல நமக்கு.
ம்.
குறைந்தபட்சம் மத்திய அரசோட தொடர்பு கொள்றதுக்கு தமிழில் கடிதம் எழுத முடியுமா?
ம். அதுதான் சார், இப்போ அந்த அந்த கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறாரு. ஆனா இப்போ ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியோட வந்து இவர் இணைய போறாரு அப்படின்ற அந்த ஒரு பேச்சு கருத்து இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா?
இந்திய ஆதரிக்கக்கூடிய கட்சியோட,
அது அதான் இந்திய ஆதரிக்கிற ஒரு கட்சியோட வந்து
இந்தியை ஆதரிக்கக்கூடிய கட்சியோட, இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு கட்சியோட போய் இணைய போறாரு.
ம்.
அதுதான் நான் சொன்ன அது சந்தர்ப்பவாதிங்க.
அப்ப அதுவே ஒரு முரணா இருக்கே, அது எப்படி? ஓகே.
சீமானுக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது.
ம்.
அவருக்கு இந்த ஒரு ஒரு கட்சியை வச்சு தான் சம்பாரித்து சொகுசாக வாழறது தான் ஒழிய அந்த கட்சியை வளர்க்கணும், அது ஒரு ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணம் இருந்து அரசியல் கட்சி தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தில் பங்கு வாக்கணும், அதிகாரத்துக்கு போகணுன்ற ஆசையில் தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனால் seeman மட்டும் அதிகாரத்துக்கு ஆசைப்படவே இல்லை. அதை சொல்லிக்கிட்டு இதை வச்சு பணம் திரட்டிக்கிட்டு திரள்நிதியை வச்சுக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆசைப்படுறவராக இருந்தால் கட்சியில் யாரையாவது ரெண்டாவது கட்டத்தில் லீடர் வளர விட்டுருப்பார்ல, ஒரு காளியம்மாள் வளர விடல இல்லை.
ம்.
அதனால் கட்சியில் வேற யாரும் வளர்ந்துடக்கூடாது, தான் மட்டுமே இருக்கணும், தனக்கு மட்டுமே அந்த வர திரள்நிதி பூரா தன்னுக்கிட்ட வரணும், தன்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, கட்சியில் யாரும் கேள்வி கேட்க, தான் சொன்னதுதான் சட்டம், தான் ஒரு சர்வாதிகாரியாக இருந்துக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சு சொகுசு வாழ்க்கை வாழத்தான் அவர் கட்சி நடத்துகிறார் ஒழிய மற்றபடி ஒரு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இப்போ மோடி அவர்கள் வந்து நேற்றைக்கு தமிழகம் வந்திருந்தாரு. அவர் வந்ததுக்கு பின்னாடி நிறைய கருத்துக்கள் வந்து பேசியிருந்தாரு. முதல்ல வந்து அவர் வரும்பொழுது தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேர்ல போய் அவரை வரவேற்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து annamalai அவர்கள் பதிவு பண்றாரு. அவர் ஒரு முதல்வர், ஒரு பிரதமர் வரும்பொழுது இவர் வந்து ஊட்டியில போய் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஊட்டியில் போய் ஓய்வு எடுக்கிறாரு குலுகுல இடத்துலன்ட்டு மூட்டை ஊட்டியில் போய் அவர் என்னெல்லாம் செஞ்சார்ன்றது இவருக்கு தெரியும்.
ம். ம்.
அது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணது. இன்னொன்று, போய் வரவேற்கிறது சென்னைக்கு வந்தால் முதல்வர் சென்னையில் இருந்தால் கட்டாயம் வரவேற்றாகணும், புரியுதுங்களா?
ம்.
அது முதல் மோடி போய் அங்கே தெலுங்கானாவில் இறங்கும் பொழுது, ஹைதராபாத்தில் இறங்கும் பொழுது ஒரு ஃப்ளைட்டில் இறங்குறது பத்து நிமிஷம் இன்னொரு ஃப்ளைட்டில் ஏறி சந்திரசேகர ராவ் போனதெல்லாம் உண்டு. மோடி வேணுமென்னே வரவேற்க புறக்கணிச்சதெல்லாம் உண்டு.
ம்.
தமிழ்நாட்டில் நடந்திருக்குது.
ம்.
ஆனால் அவர் மதுரையில் போயிட்டு இறங்கும்பொழுது இங்கேருந்து இப்போ அவரை வரவேற்பதற்காக முதல்வர் அங்கே போகணுன்றது கட்டாயம் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
சென்னைக்கு வரணும்னு சொன்னால் அது கூட வேறு ஏற்கனவே வேறு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவர் மோடிகிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் முதலமைச்சர்.
ஓகே.
நான் இங்கே நிகழ்ச்சி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே ஒன்றும் போயிட்டு மக்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காரு, மக்களை சந்திச்சிருக்காரு. ரெண்டு நாளும் ஓய்வு இல்லாமல் அங்கே போய் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இருந்தார் வழி அவர் போய் ஒன்றும் குழு குழு அறைய இதில் போய் ஓய்வு எடுக்கலை. அதாவது என்ன நடக்குது, அவர் போய் என்ன செஞ்சார்னு ஒன்றுமே தெரியாமல் புரோட்டோக்கால் கூட தெரியாது annamalai க்கு.
ம்.
மதுரையில் ஒரு சீனியர் மினிஸ்டர் போயிருக்கார், யார்?
ம்.
அமைச்சர் தங்கம் தென்னரசு போய் வரவேற்றிருக்காரு.
ஆமா. பழனிவேல் தியாகராஜன்.
கூட இது வரைக்கும் போயிருக்கார், ராமேஸ்வரம் வரைக்கும் போயிருக்காரு, அந்த மேடையில் இருந்திருக்கார். அது ஒரு சீனியர் மினிஸ்டர் போனால் போதும், முதல்வரே போய் வரவேற்கணுன்றதா ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
ஓகே. அதே மாதிரி அவருடைய கருத்துக்களும் வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்போ ராமன் வந்த பாலத்தில் வழியாக எப்படி வந்தாரோ அதே மாதிரி தான் வந்து மோடி அவர்களும் வந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை எல்முருகன் அவர்கள் பதிவு ம்.
ராமர் வரல, போனார், பாலம் கட்டி போனதாக தான் வரலாறு.
ம்.
ராமர் பாலம் என்று அங்கே கட்டினாங்க போனால் அது ராமாயணம் என்பதே வந்து ஒரு புனை கதை தான்.
ம்.
அது நம்பிக்கை அவ்வளோதான். இங்கேருந்துலாம் அவ்வளோ நடந்தது, அவ்வளோ நடந்ததெல்லாம் கிடையாது. இங்கேருந்து பாலம் கட்டினா அது ஒரு மணல் மேடு இருக்குது, அவ்வளோதான்.
ம். ம்.
அது ராமர் பாலம்ன்றதெல்லாம் ஒரு கற்பனை தான். பாலம் கட்டினாங்க போகன்றதெல்லாம் ஒரு கற்பனை தான். அதை நம்பிக்கை இருக்குது, அதை நம்பிக்கையை கேள்வி கேட்கக்கூடாது. அதில் போய் அறிவியல் பூ அறிவுபூர்வமான கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லி போச்சு. சரி ரைட்டு, ஒத்துக்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதான் ஒழிய அது பார்த்துட்டு வரட்டும்.
ம்.
அவர் நம்பிக்கை இருக்குது ராமர் பாலம்னு. நான் வேறு வரும்போது அது ராமர் பாலத்தை பா தரிசித்தேன், அதாவது இறைவனை தான் தரிசித்தேன்பாங்க.
ம். ம்.
அப்போ மோடியே இறைவன் ஆகிட்டார், அப்புறம் என்ன இவர் அவர் போய் த தரிசிக்கிறது? மோடியே தான் சொல்லிட்டார், நான் வந்து கடவுளின் குழந்தை, தாய் தந்தைக்கு பிறக்கல, மேலேருந்து வந்துட்டேன் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார்.
ம்.
அவர் அப்போ இறைவன் அவதாரம். அவர் அவர் போயிட்டு இன்னொரு அவதாரம் கட்டின பாலத்தை பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
சொல்லிட்டு போகிறாரு. அது ஒரு நம்பிக்கை, யாரும் இல்லைன்னு சொல்ல அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே வந்து பேசும்பொழுது ஒரு பிரதமருக்குரிய தகுதியோடு அவர் பேசலை.
ம். ம்.
நம்ம எவ்வளோ திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம்,
பதினோரு லட்சம் கோடி நிதி கொடுத்துருக்குறோம்.
எவ்வளோ கொடுத்தாலும் அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்காங்க சில பேர். அவங்களுக்கு அழ மட்டும்தான் தெரியும், அழுவிட்டோம் அப்படின்றது ஒரு நக்கல் பேச்சு.
ம். ம்.
அது வந்து ஒரு பிரதமர் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்கள் கொடுத்தோன்ற சொல்லுங்கள், இந்த இதில் இவ்வளோலாம் கொடுத்துருக்கோம், அதன் பிறகு எங்களை குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லட்டும்.
ம்.
அவங்களுக்கு அழ மட்டும்தான் தெரியும். நான் கேட்குற மோடி பிரதமராக இது குஜராத் முதல்வராக இருந்த பொழுது அவர் என்ன பேசினார்? நாங்கள் என்ன குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமா?
ம்.
நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து வாழணுமான்றது புலம்பல் தானே, புலம்பல் தானே.
கண்டிப்பா.
அது அழுகையா? நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காவிட்டால் வரி தர மாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி ஆகாது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். அது அழுகையா?
ம்.
எது அழுக?
ம்.
மோடி தான் அழுதார் முதல்வராக இருக்கும்போது.
ம்.
இன்னைக்கு என்னுடைய பிணத்தின் மீது போய் தான் ஜிஎஸ்டி அமல்படுத்த முடியும்னு சொன்ன மோடி தான் இன்னைக்கு ராத்திரி அர்த்த ராத்திரியில் ஜிஎஸ்டி மசோதா நிறைவேற்றினார். அவர் முதல்வராக இருக்கும் பொழுது ஒரு கொள்கை, பிரதமரான பிறகு ஒரு கொள்கை. ஒரே கட்சியில் இருக்கும்போது கட்சி மாறிடலை, கட்சி மாறிட்டால் கொள்கை மாறும்.
ம்.
ஒரே கட்சி பிஜேபி தான் இருக்கார். ஆனால் முதல்வராக இருக்கும்போது ஒரு கொள்கையை சொல்கிறாரு, மாநில உரிமைகள் முக்கியம் அது இதுன்னு பேசுகிறாரு. ஆனால் பிரதமரான உடனே மாநில உரிமைகளை பறிக்கிறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அழுதது மோடி தான் ஒழிய முதலமைச்சர் ஒன்றும் அழலை.
ஓகே.
அவருக்கு அழவும் தெரியாது, அவசியமும் இல்லை. அப்படி ஒரு இதெல்லாம் வந்து இன்னைக்கு பேசலாம். இவங்க பாஜகவோட சீனியர் கட்சி திமுக, எழுபத்தைந்து ஆண்டு கட்சி.
ம்.
இதை ஆரம்பித்தது எண்பதில் பிஜேபி கட்சி தொடங்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி சங் பரிவாரம் அதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. ஆனால் பிஜேபின்னு ஒரு கட்சி தொடங்குது எண்பதில் தான். ஆனால் நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்ட கட்சி. மிசாலாம் பார்த்துட்டு எவ்வளோ அடி உதவப்பட்டு ஜெயில் ஜெயிலுக்கு போய் எவ்வளோ தியாகங்கள் செய்து வளர்ந்த ஒரு கட்சி.
ம்.
இவங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பிஜே திமுகவில் அழிச்சிட முடியாது. திமுக அழிப்புன்னு சொன்னவங்கள எல்லாருக்கும் மணிமண்டபம் கட்டின ஒரு கலைஞர். திமுக அழிச்சு விடுன்னு சொல்லி புறப்பட்ட அத்தனை கட்சிகளுக்கும் மறுவாழ்வு கொடுத்ததும் திமுக தான்.
ஓகே.
அதனால் வந்து இவர் வந்து ஒரு பிரதமருக்குரிய மரியாதை கௌரவத்தோடு பேசணும். அவர் எல்லாம் அதை பற்றிலாம் கவலையப்படுறதில்லை.
ம்.
பொய்யா அள்ளி விட்டுட்டு கூட போயிட்டே இருப்பார்.
ம்.
அதுதான் பிரதமர் அவர் மோடிக்கு உரிய தகுதி, அவ்வளோதான்.
ஓகே சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒட்டி வரக்கூடிய கூட்டணிகள், இன்றைய அரசியல் சூழல், இப்படி பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.